உலக ஒருமைப்பாட்டு உறவினரே அனைவருக்கும் வணக்கம். இன்று வாய்மை என்ற அதிகாரத்தில் ஒரு குறட்பாவை உங்கள் முன் நிறுத்தலாம் என்று யாம் உண்ணியுள்ளோம். வாய்மை எனப்படுவது யாது எனின் யாது ஒன்றும் தீமை இலாது சொலல் என்பதுதான் அந்த குறட்பா. உண்மையாக வாய்மை என்றால் என்ன? நாம் மற்றவர்களுக்கு தீமை இல்லாத வகையிலே, தீமை ஏற்படாத வகையிலே சொல்லுகின்ற சொற்கள்தான் உண்மையாக வாய்மை. ஆனால் இந்த நிதர்சனம் இன்று இருக்கின்றதா? இல்லை. இந்த குறட்பாவை மீண்டும் பாருங்கள். வாய்மை எனப்படுவது யாது எனின் யாது ஒன்றும் தீமை இலாது சொலல். ஒரு குறள் சீர் அடி வெண்பா யாப்பிலே அமைந்திருக்கின்ற இந்த குறட்பா எவ்வாறு ஒரு ஆழமான கருத்தை இந்த சமூகத்திற்கு அக்காலத்திற்கும் இக்காலத்திற்கும் எக்காலத்திற்கும் பொருத்தமான வகையிலே கூறுகின்றது பாருங்கள். வாய்மை எனப்படுவது யாது எனின் யாது ஒன்றும் தீமை இலாத சொலல். மேலே 4 சொற்களில் கீழே 3 சொற்களில் எவ்வாறு அழகாக இந்த கருத்தை வலியுறுத்தி இருக்கின்றார். உண்மையாக வாய்மை என்றால் நாம் இன்று மற்றவருக்கு தீங்கு தராத வகையிலே சொற்களை சொல்லுகின்றோமா? இல்லை. இன்று பாருங்கள், கலையாக இருந்தால் என்ன, கல்வியாக இருந்தால் என்ன, அரசியலாக இருந்தால் என்ன, பொருளாதாரமாக இருந்தால் என்ன, சுகாதாரமாக இருந்தால் என்ன, பண்பாடாக இருந்தால் என்ன, எல்லாமே நாங்கள் சொல்வதொன்று செய்வதொன்று. அதாவது சொல் வேறு செயல் வேறு, சொல் வேறு செயல் வேறு. நாம் ஏதோ ஒன்று ஒரு விடயத்திற்கு வருவதற்கு முன்னர் அல்லது ஏதோ ஒரு அதிகாரத்தை பெறுவதற்கு முன் நாம் ஏதேதோ சொற்களை எல்லாம் முழங்குகின்றோம், சொல்கின்றோம் மேடைகளிலே. ஆனால் செய்கின்றோமா? இல்லை. ஆகவே வாய்மை எனப்படுவது பிறருக்கு தீமை தராத வகையிலே அந்த சொற்களை சொல்லாமல் இருத்தலே என்பதே இந்த குறட்பா. இந்த குறட்பாவை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஒரு ஒரு உணர்வு தோன்றியது. ஆகையால் தான் இதை பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். மீண்டும் அந்த குறட்பாவை பாருங்கள். வாய்மை எனப்படுவது யாது எனின் யாது ஒன்றும் தீமை இலாது சொலல். இந்த குறட்படி எல்லோரும் இந்த வாய்மையை தீமை இல்லாத வகையிலே மேடைகளிலும் பேச்சுகளிலும் வீரர்களாக இருக்காமல் செயல்களில் உங்களுடைய செயற்பாடுகளை காட்டுங்கள். செயலில் செய்து பாருங்கள். நீங்கள் உண்மையாக மக்கள் உங்கள் மீது உண்மையான பற்று வைப்பார்கள் என்று கூறி இந்த குறட்பாவின்படி வாழ்வோம். அன்புடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். புயல் நேசன்.